தொழுகை. அப்ப அப்படிப்பட்ட தொழுகையை நம்ம எப்படிலாம் இப்ப தொழுதுகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப தொழுகையை நம்ம அவ்வள் வக்தில் தொழுகக்கூடியவர்கள், வாங்க சொல்லி கொஞ்ச நேரம் சென்று தொழுகக்கூடியவர்கள், இல்லை ரொம்ப லேட்டாக தொழுகிறவங்க, அந்த கடைசி எண்டில் கலா ஆயிருமே என்ன செய்யறது அப்படின்னு அவசர கதியில தொழுகிறவங்க, இப்படிலாம் நம்ம நிறைய பேர் நான் பல விதமாக இருப்போம். ஏன்னா நம்ம சரீரத்தை வேற வேற மாதிரி மாத்துறதுக்கு நம்மளை தவிர வேற யாராலையும் முடியாது. அப்போ அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த கூட்டத்துல இருந்து நம்மளை அல்லாஹ் பாதுகாக்கணும்னு நம்ம கேட்கறதோட ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் ஒட்டுமொத்த ஈமான்தாரிகளையும் ரப்பே ரஹ்மானின் தொழுகையில உன்னைய நேசத்தோட தொழுகக்கூடிய தொழுகையை தான் நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். இப்ப இந்த தொழுகையை பொடுபோக்காக தொழுபவர்கள், தொழுகையை பொடுபோக்கான்னா அசால்ட்டா தொழுகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி நம்ம பார்ப்போம். ஏன்னா அதை பார்த்தா தான் நம்மளுக்கு பயம் வரும், நம்ம தொழுக மிஸ்டேக்கும் நம்மளுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம இந்த தொழுகையை பொடும்போக்கா தொழுபவர்களுக்கு 15 வகையான சோதனைகளை அல்லாஹ் தருவான். இந்த பொடுபோக்கா தொழுகக்கூடியவர்களுக்கு சோதனையை அல்லாஹ் தருவான். அது 15 வகையாக இருக்கும். இதுல துனியாவுல 6 சோதனை தான். 15ல 6 போனா மிச்சம் எவ்வளோமா? மேக்ஸ் கணக்கு போடுறவங்க டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். 9. 6 பெருசா 9 பெருசா? 9 தானே பெருசு. இப்ப இந்த 9ஐயும் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், ஸ்டெப்பு ஸ்டெப்பா நம்மளுக்கு கொண்டு வருவானாம். அப்ப நம்ம தொழுகையை எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத மனதுல ஆழ பதிய வைக்கும். இப்ப அந்த துனியாவுல கொடுக்கக்கூடிய 6 சோதனை என்னண்டா, ஒன்னாவது வாழ்க்கையில் பரக்கத்தை நீக்கி விடுவான். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இதுல இருந்து பாதுகாப்பானாக. இப்ப பரக்கத்துங்கிறது என்ன? கட்டுக்கட்ட பணம் வச்சிருக்கிறது மட்டும்தான் பரக்கத்து கிடையாது. அந்த குறைந்த வருமானத்திலையும் நிறைவா நம்ம செலவழிக்கிறோமே அதுதான் பரக்கத்து. உணவுல நம்மளுக்கு பரக்கத்து எப்படின்னா, நம்ம ஆக்கி வைக்கிற உணவை அல்ஹம்துலில்லாஹ் நம்மளும் உண்டு, அடுத்தவங்களுக்கும் உண்ண கொடுப்போம் இல்லையா, அதுதான் பரக்கத்து. நம்மளே எதிர்பார்க்காத அளவு இருக்கும், நம்ம ஒரு அளவு தான் நினைச்சிருப்போம். ஆனா அது வந்து அல்ஹம்துலில்லாஹ் அது அபிவிருத்தியா 4 பேருக்கு கொடுக்கக்கூடிய அளவு வளரும் அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து பரக்கத்துங்கிறது நம்ம உணவு மட்டுமே பரக்கத்தாக எடுக்கக்கூடாது, பணம் மட்டுமே பரக்கத்தாக எடுக்கக்கூடாது, நம்மளுக்கு நேரமும் பரக்கத்து தான். ஆனா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தினாலுடைய நெருக்கத்துல நேரங்கள் வேகமாக செல்லும்டாங்க, காலம் சுருங்கும்டாங்க, காலம் சுருங்கிருண்டாங்க. இப்ப பாருங்களேன், போன புதன்கிழமைங்கிறது இந்த புதன்கிழமை. நான் உங்களுக்கு எதுவுமே இன்னைக்கு வந்து சுன்னத்தான விஷயங்கள் உங்களுக்கு எதை சொல்றதுன்னு எனக்கு எதுவும் நான் யோசிக்கவே இல்லை. என்னமோ புதன்கிழமை இன்னும் நாள்லாம் இருக்கிறது மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்தேன். இங்க வந்த பிறகுதான் தெரியுது புதன்கிழமைண்டு. அல்லாஹு அக்பர். அப்ப எந்த அளவுக்கு காலங்கள் நம்மளுக்கு சுருக்கமாக கேட்டது. போன வாரம் பார்த்தவங்க இந்த வாரம் எவ்வளவு சீருக்கு நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. அதே நேரத்தில் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு ரமலானுடைய வருகையும் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு. அப்ப அந்த நெருக்கத்துக்கு நம்ம தொழுகையை சரிப்படுத்தணும் இல்லையா? அப்ப பரக்கத்துங்கிறது நேரத்துல இருக்கு, காலத்துல இருக்கு, நம்மளுடைய ஆயுள்ல இருக்கு, நம்மளுடைய அமல்ல இருக்கு.
நம்மளுடைய உணவுல இருக்கு, நம்மளுடைய பணத்துல இருக்கு, நம்ம பிள்ளைகள்கிட்ட இருக்கு, நம்மளுடைய குடும்பம் எல்லாத்துலயுமே பரக்கத்து இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த பரக்கத்தை முழுமையாக பெறதாக இருந்தா தொழுகையை பொடுபோக்கு இல்லாம தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். பொடுபோக்கா தொழுபவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையுடைய பரக்கத்தை எடுத்து விடுவான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் அனைவரையும் நம்மளை பாதுகாப்பானாக. இது முதல் விஷயம், உலகத்துல கொடுக்கக்கூடிய சோதனையில முதல் சோதனை. இதை நம்ம என்ன செஞ்சிருவோம்? அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த சோதனை நம்மளுக்கு வரும், எத்தனையோ விஷய நேரத்துல வரும். கையில பைசா இல்லாம இருக்கும், குடும்பத்துல ஏதாவது சிக்கல்கள் வரும், சிரமம். அப்ப நம்ம என்ன செய்ய மாட்டோம்? இதை நினைக்க மாட்டோம். நம்ம தொழுதமே அப்படிங்கிற நினைப்பு வராது. நம்ம இப்படி தொழுகையை விட்டுட்டு இருக்கமேங்கிற அந்த நினைப்பு வராது. நம்ம எதையெல்லாம் நினைப்போம், வருமானம் கம்மியா இருக்கு, நம்மளுக்கு அந்த சிரமம் இருக்கு, இந்த சிரமம் இருக்கு, நம்மளுக்கு பிள்ளைகளை கொண்டு நமக்கு இந்த சோதனை ஏற்படுது, இதெல்லாம் நம்ம வந்து இந்த தொழுகையின் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறது கிடையாது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப தொழுகையை அவ்வள் வக்துல தொழுகிறவர்களாக, அந்த இஹ்லாஸோட தொழுகிறவர்களாக, அதாவது தொழுகையில நாம அல்லாஹ்வை பார்க்கணும், இல்லாட்டா அல்லாஹ் நம்மளை பார்க்கணும். குர்ஆன் ஓதும்போது அல்லாஹ் நம்மளோட பேசுறான், தொழுகையில நாம அவனோட பேசுறோம். அதாவது நம்ம அல்லாஹ் குர்ஆன் ஓதும்போது அல்லாஹ் நம்மளோட பேசுறான், நாம என்ன செய்யறோம்? தொழுகும் போது அல்லாஹ்வோட பேசுறோம். அப்ப இந்த உரையாடல் எப்படி இருக்கணும்? இப்ப தொழுகையில குர்ஆனு நம்ம ஓதுறோம், குர்ஆன்ல உள்ள சூறாக்கள் ஓதுறோம் இல்லையா? அப்ப அல்லாஹ்வும் நம்மளோட பேசுறான், நாமளும் அவனோட பேசுறோம். இப்ப நாங்க பேசும்போது நீங்க எல்லாரும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அதே போலதான் தொழுகையில நம்ம பேசும்போது அல்லாஹ் என்ன செய்யறான்? கேட்டுக்கிட்டு இருக்கான். இப்ப அதே மாதிரி ஒருத்த குர்ஆன் ஓதும் போது, நம்ம அல்லாஹ்வுடைய அந்த கலாமை ஓதும் போது பல பேர் அமைதியா இருந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப இதுதான் நம்மளுடைய தொடர்பாக இருக்கணும். அந்த தொழுகையை இஹ்லாஸாக தொழுகக்கூடிய தொழுகையாக இருக்கணும். நம்ம வீட்டுல குடும்பத்தாரில் உள்ளவங்கள்ட்டையும் தொழுகையை எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். சின்ன புள்ள தானே, அந்த புள்ள தானே, இந்த புள்ள தானே, நம்ம என்ன செய்யக்கூடாது? சாக்கு போக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நேர மாச கர்ப்பிணி நேற்று ஒரு பிள்ளை ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆக போகையில கூட எஷாவை தொழுதுட்டு போனா 10:30 மணிக்கு ஃபோன் வருது, குழந்தை பிறந்துருச்சு. சுபஹான அல்ஹம்துலில்லாஹ். தான் கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த பூமியை வாழ வச்சிருக்கிறது இந்த பிள்ளையுடைய ஒரு அந்த அந்த தொழுகையின் மூலமா கூட இருக்கலாம் இல்லையா? அல்லாஹ் தஆலா யாருக்கு நன்மையை நாடி இருக்கான், யாருக்கு தீமையை கொடுப்பான் நமக்கு தெரியாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் நாடியவர்களை மன்னிப்பேன், நான் நாடியவர்களை தண்டிப்பேன். நான் நாடாதவர்களை தண்டிப்பேன் எங்கேயாவது சொல்றானா? சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் இரக்கமுள்ள ரஹ்மான். அப்ப அந்த அடிப்படையில அந்த தொழுகையை நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லா நேரத்திலையும், அது அந்த பிள்ளை தரையில சஜிதா செஞ்சுட்டு தான் போயிருக்கா, சேர்ல கூட தொழுகலை, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப எந்த அளவுக்கு அந்த தொழுகை மேல நேசம் இருந்தா நான் இஷாவை தொழுதுட்டு ஆஸ்பத்திரிக்கு வருவேன், அந்த வலியோட அந்த பிள்ளை தொழுதுருப்பா. அல்லாஹ் அதுக்கு எவ்வளவு நற்கூலி கொடுத்துருப்பான். அல்லாஹ் வந்து ஒரு ஒரு குழந்தை உண்டாயிருந்தா அந்த குழந்தை உண்டாயிருக்கிற ஒரு பெண்மணி பகலெல்லாம் நோன்பு பிடிச்ச நன்மையும் இரவெல்லாம் வணங்கின நன்மையும் மலக்குமார்களே எழுத சொல்லுவானா. நோன்பு பிடிக்கல, நோன்பு பிடிக்கலம்மா, ஆனா நோன்பு பிடித்த நன்மையை அல்லாஹ் எழுத சொல்லுவானா. சுபஹானல்லாஹ். அப்ப அந்த கர்ப்பஸ்திரிக்கு அவ்வளவு நன்மை இருக்கும்போது நாமளும் இன்ஷா அல்லாஹ் நம்மளும் தாயா ஆயிருக்கோம், தாயாகிற பிள்ளைகளை வச்சிருக்கோம். அந்த பிள்ளைகளுக்கு அந்த தொழுகையுடைய மகத்துவத்தை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து, உன்னுடைய வாழ்க்கையில பரக்கத்து வேணும்டா, அந்த பரக்கத்துக்கு இந்த தொழுகைதாம்மா மூல காரணம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். அந்த காலத்துல எல்லாம் உப்பு வாங்க போறதா இருந்தா கூட சஹாபாக்கள் தொழுதுட்டு போய் உப்பு வாங்க போவாங்களாம். ஒரு சஹாபி வேகமா அவங்க மனைவி சொல்றாங்க, சோத்துல உப்பு போடுறதுக்கு உப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொழுக போயிட்டாங்க. தொழுகுறாங்க 2.5 காயத்து. மனைவி கேட்குறாங்க, நான் உப்பு தான் வாங்கிட்டு வர சொன்னேன், நீங்க தொழுதுக்கு நிக்கிறீங்க. இப்ப நம்மள மாதிரி ஆளுகண்டாக்கா என்ன செஞ்சிருப்போம்? நல்லா பாதுகாக்கணும். நம்மள்ட்ட அது இன்னும் நடக்க, அதனாலதான் அது இல்லை, அந்த பழக்கம் நம்மள்ட்ட வரல. அப்ப உள்ள சகாபா பெண்மணிகள் என்ன செஞ்சாங்க, சிரிச்ச வண்ணமா கேட்டாங்க, இப்ப போய் தொழுதுகிட்டு இருக்கீங்களே. இந்த தொழுது முடிச்சுட்டு அவங்க சொன்னாங்க, உப்பு வாங்க போறோம் இல்லையா, அதுல நம்மளுக்கு பரக்கத்து இருக்குல்ல, அதுக்காக நான் தொழுதுட்டு போறேன்ட்டாங்க. உப்புக்காக தொழுத சகாபாக்கள் வாழ்ந்த உலகத்துல நம்ம ஒப்புக்காக தொழுதுகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல ஒரு எழுத்து தான் மாறுது. இன்னைக்கு அப்படித்தானே தொழுதுகிட்டு இருக்கோம். யாரும் பார்த்து நம்மளை தொழுகை அழின்னு சொல்லிடணும், நல்லா தொழுகுறாங்க பாரு அப்படின்னு நினைக்கணும். இப்படித்தானே நம்மளுடைய அந்த ஆக்சிஜன்லாம் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் உற்று நோக்கியவனாக இருக்கான். அதனால அல்லாஹ் பரக்கத்தை நம்மளுக்கு தருவான். நம்மளுடைய வாழ்வுல மட்டும் இல்லை, அடுத்து வர கட்டங்கள்லையும் அல்லாஹ் நம்மளுக்கு பரக்கத்தை தருவான். அப்ப நம்ம வீட்டார்களை, நம்ம குடும்பத்தாரை, நம்ம ஆண்களை, நம்மளுடைய கணவரை, பிள்ளைகளை, நம்மளுடைய பொறுப்புதாரியா இருக்கக்கூடிய அனைவரையுமே தொழுகைக்கு ஏவக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனா இப்ப உள்ள காலகட்டம் எல்லாருமே 1 மணிக்கு தூங்குறது, 12 மணிக்கு தூங்குறது இல்லை. என்னன்னு கேட்டா வேலை செஞ்சுட்டு வந்து களைப்பா படுத்துட்டாங்க. சரி, வேலை செஞ்சுட்டு வந்து களைப்பா வந்து படுக்கிறவங்க, வேலை செஞ்சுட்டு வந்தேன் உனக்கு காசு கொடுக்கலன்னா விட்டுருவோமா? அந்த கணவரை விடுவோமா? அந்த பிள்ளைகளை விடுவோமா? மாசமெல்லாம் வேலை பார்த்துட்டு வரேன், வேலை பார்த்துட்டு வந்தேன்னு தூக்கிட்டாங்கன்னு வைங்க, நம்மளும் தூக்கி விட்டுட்டோம். ஒரு கடைசியில என்ன சொல்லுவோம்? பொறுப்பு இல்லாம ஆம்பளையா இருக்கீங்களே சொல்லுவோமா, சொல்ல மாட்டோமா? அந்த பிள்ளைய பார்த்து என்ன சொல்லுவோம்? குடும்ப சூழ்நிலை உனக்கு தெரியுதா அப்படின்னு அந்த சம்பாதிக்கிற பிள்ளைய பார்த்து கேட்போம் இல்லையா? அப்ப அல்லாவை எவ்வளவு நாள் ஏமாத்துவோம்? கணவரை தூங்கட்டும்னு போடுறது, பிள்ளைகளை தூங்கட்டும் போடுறது, அந்த பண்ணாம அந்த தொழுகையுடைய மகத்துவத்தை சொல்லி கொடுத்து தொழுகக்கூடியவர்களாக இருந்தால் அது அல்ஹம்துலில்லாஹ், அது ஆட்டோமேட்டிக்காக பாங்கு சொல்லுவோம், அந்த நேரம் அவங்களுக்கு வந்துடும், நேரம் முழிப்பு வந்துடும். ஆனா தொழுகாம இருக்கக்கூடிய ஆண்கள்க இன்ஷா அல்லாஹ் ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு நல்ல விதமாக சொல்லி அனுப்பக்கூடியவர்களாக இருக்கணும். அது இப்ப வந்து மற்ற மற்ற விஷயத்துக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போவோம். இப்ப போற பெண்கள் யாரும் இருக்கீங்களான்னு தெரியல. நான்லாம் ஒரு நாள் கூட இப்படி போனது இல்லை. இப்ப நினைச்சு பாக்குறேன், எங்க அம்மா போனதுக்கு பிறகு நினைச்சு பாக்குறேன். ஏன்னா இப்ப எங்க அம்மா போய் எல்லாருடைய இருவையில 6 மாசம் ஆக போகுது. இந்த ஜனவரி வந்துருச்சு. இந்த எங்க அம்மா இருந்தாங்கன்னா மாசம் ஒரு தடவை நான் ஊருக்கு போயிட்டு வந்துருவேன்.
பார்த்துட்டு அந்த ஒரு நாள் 2 நாள் பேச்சுக்குனாலும் மதுரைக்கு போய் பார்த்துட்டு வரணும். இல்லாட்டா 2 மாசத்துக்கு ஒருக்காவது நம்ம போயிடணும். அப்படி இல்லாட்டா தவிச்சு போய் வந்துருவாங்க. என்னைய கொண்டு எப்படி வேணாம் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறேன்னு எங்கள் அண்ணனை போய் நச்சரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த 6 மாசத்துல அந்த நினைப்பே எனக்கு வரல. நம்ம போகணுமே மதுரைக்கு, அண்ணன் இருக்காங்க, மச்சி இருக்காங்க, எல்லாரும் இருக்கத்தான் செய்றாங்க. அப்போ ஒரு தாயுடைய பாசமே நம்மளை ஊர் விட்டு ஊர். எங்க அம்மாட்ட சொல்லுவேம்மா, பயணத்துல துவா கேட்கிற துவா கபுலாகும்மா, உங்களை நான் வந்து அந்த பயணம் வர்றேம்மா, அல்லாஹ் அந்த துவாவெல்லாம் கபுல் செய்வேன்ல அப்படின்னு எங்க அம்மாட்ட போய் சொல்லுவேன். அப்ப அந்த அளவுக்கு இருந்து இப்ப பயணமே இல்லை. அப்ப நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த உறவுகள் கூட நம்மளுக்கு அப்படி இழுக்கும் போது அல்லாஹ்வுடைய ஈர்ப்பு நம்ம தொழுகையில இழுக்குதா? அப்ப நம்ம வீட்டு ஆண்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்லி தொழுகை போகக்கூடியவர்களாக இருப்போம்.